சில நேரங்களில் நம்ம ஹோட்டலுக்கு சாப்பிட போகும்பொழுது பொங்கல் இருக்கா அப்படின்னு தான் கேட்போம். ஏன்னா ஹோட்டலில் கிடைக்கிற பொங்கல் அவ்வளோ ருசியாக இருக்கும், இன்னும் வாங்கி சாப்பிட்லாமான்னு தோணும். அதே மாதிரி பொங்கல் நம்ம வீட்லேயும் சுவையாக செய்யலாம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறது பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் பொங்கல் செஞ்சுருக்கேன். இப்போ இதுக்கான ப்ரிப்பரேஷன் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் குக்கிங் ஆயில் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கினா நல்லாயிருக்கும். இப்போது ஆயில் சூடானதுமே மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அப்படின்னா சீரகம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி, அரை டம்ளர் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா பாயில் ஆனதுக்கு அப்புறமா தான் நாம் ஊற வச்சுருந்த ஆஃப் அன் ஹவர் ஊறிச்சு இந்த பச்சரிசியும் பைத்தம்பருப்பும் சேர்த்துக்கணும். பச்சரிசி ஒரு டம்ளர் அப்படின்னா பைத்தம்பருப்பு ஆஃப் டம்ளர் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். நல்லா வெந்தும் வந்துடும். ப்ரெஷர் போனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக வெந்து வந்துடும். சுவையும் அற்புதமாக இருந்தது. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நல்லா குழஞ்சி வரணும் அப்படின்னா நான் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினேன் இல்லையா, எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் நம்ம தண்ணியும் எடுத்துக்கணும். இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா இன்னும் தலை தலைன்னு இருக்கும் ரொம்ப நேரம் வரைக்கும். இதுவே எனக்கு கரெக்டாக தான் இருந்தது நாலு கப்பு ஊற்றுனது. தேவைப்பட்ட நம்ம வந்து முந்திரி வறுத்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஃபிஃப்டி முதல்ல ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றுறோம் இல்லையா, அதே ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஆயிலும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றிட்டு நம்ம வந்து அந்த முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதில் சேர்த்துடலாம். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் பொங்கல். ஹோட்டல் சுவையில் கிடைக்கிற அதே மாதிரி நாமளும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். இது வந்து நம்ம நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம், மார்னிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு விருப்பம், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. இட்லி மாவு இல்லை அப்படின்னா டக்குன்னு இது போல் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.